ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் 63. ததிமுகன் முறையிட்டது. ததோ மூர்த்னா நிபதிதம் வானரம் வானரர்ஷப திருஷ்ட்வைவோத்விக்னஹ்ருதயோ வாக்கியமேததுவாச்சக. அதைக் கண்டு சுக்ரீவன் பயந்து என்ன அனர்த்தம் நேர்ந்ததோ என்று கவலை கொண்டு, வானர வீரரே எழுந்திரும், எழுந்திரும், எதற்கும் பயப்படாத நீர் என் பாதங்களில் விழுந்தது ஆச்சரியமாக இருக்கிறது. நடந்ததைச் சொல்லும், உமது பயத்தை நீக்குகிறேன் என்றான். மகா புத்திமானான ததிமுகன் இப்படி சமாதானம் செய்யப்பட்டு எழுந்து தங்களுடைய பிதாவான ரிக்ஷரஜசும் தமையனான வாலியும் தாங்களும் மதுவனத்தை பிறர் அனுபவிக்கும்படி விட்டதில்லை அல்லவா? அங்கே தங்களை சேர்ந்த வானரர்கள் பிரவேசித்து என் காவல்காரர்கள் தடுத்த பொழுதும் அதனை கொஞ்சம் கூட லட்சியம் செய்யாமல் பழங்களை பறித்து தேனை குடிக்கிறார்கள், மிகுதியை விட்டெறிகிறார்கள். தடுத்தால் வெறித்து பார்க்கிறார்கள். கோபத்தால் கண்கள் சிவந்து இவர்களை வனத்திலிருந்து அடித்து துரத்தி விட்டார்கள். சிலரை கைகளால் அறைந்து, சிலரை முழங்கால்களால் இடித்து, சிலரை பூமியில் தள்ளி இழுத்து, சிலரை காலை பிடித்து ஆகாசத்தில் எறிந்து, இப்படி பிரபுவான தாங்கள் இருக்கும் பொழுது எங்களை உபதிரவித்து தங்களையும் அலட்சியம் செய்து மதுவனம் முழுவதையும் தாம் நினைத்தபடியெல்லாம் அனுபவித்து அழிக்கின்றார்கள் என்று தெரிவித்தான். பிறகு லக்ஷ்மணன் சுக்ரீவனை பார்த்து, இந்த வானரன் யார்? வனங்களுக்கு காவல்காரனைப் போல் தோன்றுகிறது. என்ன காரியமாய் இங்கு வந்தான்? வாடின முகத்துடன் என்ன சொல்லுகிறான் என்று கேட்டார். அதற்கு சுக்ரீவன், லக்ஷ்மணா, தெற்கே அனுப்பப்பட்ட அங்கதன் முதலிய வானரர்கள் என் மதுவனத்தில் புகுந்து தம் விருப்பப்படி தேனை குடிக்கிறார்கள் என்று ததிமுகன் என்ற இந்த வானர வீரன் சொல்கிறான். உத்தேசித்த காரியத்தை முடிக்காமல் வானர வீரர்கள் மதுவனத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள், தேனை குடிக்க மாட்டார்கள், வனத்தை அழிக்க மாட்டார்கள். ஆகையால் போன காரியத்தை முடித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். சீதையை கண்டுபிடித்தார்கள் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் ஹனுமானே அந்த காரியத்தை செய்திருக்கிறான். அவனைத் தவிர வேறொருவரும் அதை செய்யக்கூடும் என்று நான் எண்ணவில்லை. காரிய சித்தியும் புத்தியும் பிரயத்தனமும் பராக்கிரமும் சாஸ்திர ஞானமும் அவனிடத்தில் குடிகொண்டிருக்கின்றன. ஜாம்பவான் மந்திரியாயும் அங்கதன் சேனா நாயகனாகவும் ஹனுமான் ரட்சகனாயும் இருக்கையில் காரியம் முடியாமல் வேறு விதமாகுமோ? அவர்கள் அடங்காத சந்தோஷத்தால் மதுவனத்தில் பிரவேசித்து தேனை குடிக்கிறார்கள். ததிமுகனும் காவல்காரர்களும் அவர்களை தடுத்த பொழுது முழங்கால்களால் இடித்து துரத்தி விட்டார்கள். இந்த சந்தோஷ சமாச்சாரத்தை நமக்கு சொல்ல வானர வீரனான ததிமுகன் இங்கே வந்திருக்கிறான். லக்ஷ்மணா, வீரசிரேஷ்டா, சீதையை கண்டுபிடித்தோம், நிச்சயமாய் நம்பும். ஆகையாலேயே நமது வீரர்கள் மதுவனத்தில் புகுந்து தேனை குடித்து உற்சவம் கொண்டாடுகிறார்கள். அவ்வாறு இல்லாவிடில் நான் வைத்த கெடுவையும் கடந்து சீதையையும் பார்க்காமல் நான் கண்ணுக்கு கண்ணாய் வைத்திருக்கும் சிரேஷ்டமான மதுவனத்தை பிரம்மாவால் என் பிதாவான ரிக்ஷரஜசுக்கு கொடுக்கப்பட்டதை அழிக்க முற்படுவார்களா என்றான்.
சுக்ரீவனுடைய வார்த்தைகள் அமிர்த தாரையைப் போல ராம லக்ஷ்மணர்களுடைய செவிகளில் விழுந்து ஹிருதயத்தில் உள்ள தாபங்களை போக்கி அளவற்ற ஆனந்தத்தை உண்டு பண்ணின. பிறகு சுக்ரீவன் ததிமுகனை நோக்கி சந்தோஷத்துடன், மாமா, அங்கதனும் மற்ற வானரர்களும் நமது காரியத்தை முடித்து வந்த சந்தோஷத்தால் மதுவனத்தில் புகுந்து விளையாடுகிறார்கள். அது எனக்கு திருப்தியே. ஜெயத்துடன் வந்தவர்களால் செய்யப்பட்ட இந்த அபராதத்தை மன்னிக்க வேண்டியது அவசியம். அப்படியே மன்னித்தேன். அனுப்பின காரியத்தை முடித்துக் கொண்டு வந்த சிம்ஹம் போல பராக்கிரமசாலிகளான அந்த வானர வீரர்களையும் அவர்களுக்கு பூஷணமான ஹனுமானையும் பார்த்து சீதையை கண்ட விற்த்தாந்தத்தை கேட்க ராம லக்ஷ்மணர்களும் நானும் ஆவல் கொண்டிருக்கிறோம் என்றான். பிறகு சந்தோஷத்தால் கண்கள் மலர்ந்து தேகமெங்கும் மயிர்கூச்சமிட்டு பேரானந்தத்தால் பூரித்த ராம லக்ஷ்மணர்களை பார்த்து தானும் மயிர்கூச்சமடைந்து தங்களுடைய உத்தேசங்கள் எல்லாம் கைகூடியதாக கருதி எல்லையற்ற ஆனந்தத்தை அடைந்தான். प्रीतिस्फीताक्षौ संहृष्टौ कुमारौ दृष्ट्वा सिद्धार्थौ वानराणां च राजा अङ्गैः संहृष्टैः कर्म सिद्धिं विदित्वा बाह्वोरासन्नां सोऽधिमात्रं ननन्त.
ஓம்கார் ஜோதி சேனல் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பக்தி சேனல், அதுவும் கடவுளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய முழு ஆதரவும் இதற்கு கண்டிப்பாக தேவை. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் கண்டிப்பாக பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விரத நாட்கள், அதனுடைய முக்கியத்துவங்கள், இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சேனலாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவுகள் பிடிக்க பிடிக்க அதனுடைய கமெண்ட், உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக எங்களை ஊக்கப்படுத்தும், மேன்மேலும் முன்னேற்றும். உங்களுடைய முழு ஆதரவுடன் இந்த சேனல் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.